ஹாய் காய்ஸ், இது நம்மளுடைய B T S Tamil army. Okay friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக B T Sலேருந்து என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, கொரியாவோட சிக்யூ மேக்ஸிம் வந்து சேலரி ரேட்டிங்கை ரிலீஸ் பண்ணியிருக்கு. S, two thousand twenty twenty த்ரீயோட salary rating release பண்ணியிருக்கு. இது டிசம்பரில் ஆரம்பித்து இப்போ ஓவரால் எல்லாத்தையும் கவர் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா one twenty to one fifty million டாலர்ஸோட நம்மளோட ஹைப் கம்பெனி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஹைப்பில் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, ஓவரால் கொரியன் கண்ட்ரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் மில்லியன், அதாவது ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து B T S சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹாப்பியான நியூஸையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம இதெல்லாம் பார்க்க போகிறது இல்லை. நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா B T S பாய்ஸோட salary rating என்ன, இது வரைக்கும் அவங்க எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க, எவ்வளோ லக்ஸரியான ஹவுஸ் வச்சுருக்காங்க, கார் வச்சுருக்காங்க, அதோட சேர்ந்து எந்த கேட்டகரியில் அவங்க இருக்காங்க, அதாவது ஓவரால் அவங்க B T S, but B T Sல அவங்க யாரு, எந்த கேட்டகரியில் சேலரி வாங்குறாங்க, இது மாதிரி ஓவரால் அவங்களோட டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோ முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மில்லியன்ஸில் தான் கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மில்லியன் டாலர்ஸ் எவ்வளோ தெரியுமா? இந்தியன் மதிப்பு எயிட் க்ரோஸ்க்கு மேலே பார்க்குறீங்களா? ஓகே, இதை வச்சு நம்ம பாய்ஸ் எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்றத நீங்கள் கணக்கு பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் செவன்த் பிளேஸில் யார் இருக்காங்க அப்படின்னா mister Jin. Nineteen to twenty millions டாலர்ஸோட நம்மளோட ஜின் செவன்த் பிளேஸில் இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா B T S co singer, co writer. Co writer அப்படின்னா சாங்ஸ் எழுதுறதுலையும் அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவரோட பர்த்டே அதுமா ரிலீஸ் ஆன சூப்பர் டியூனா செம்மையாக கலக்கி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். யூடியூப் ட்விட்டர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ரேட்டிங்ல இருந்தது, செம்மையாக சேல்ஸ் ஆச்சு. Moon, Away, Apring, Super Tuna, Tonight, Mom, Autumn Outside இதெல்லாமே அவரோட சோலோ சாங். இதோட தாண்டி வி நடிச்ச அவரங் ட்ராமாவோட த்ரீ சாங்ஸை நம்ம ஜின் தான் பாடியிருக்காரு. ஸோ சேலரி ரேட்டிங் அப்படின்றது அந்த வருஷம் எவ்வளோ சம்பளம் வாங்கினாங்கன்றது கிடையாது, ஓவரால் அவங்க எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க, எப்பெல்லாம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது தான். ஸோ இந்த சோலோ சாங்ஸ் மூலியமாகவும் ஜின் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அதோட சேர்ந்து சோஷியல் மீடியா, சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா forty two point five million followers வச்சிருக்காரு. ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு fifty four thousand dollars pay பண்ணுறாங்க. இதை தாண்டி நம்மளுடைய ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமாக ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு. அதோட சேர்ந்து ஒரு கூலான லாம்போனி சிக்ஸ் வச்சிருக்காரு. யா, இந்த காரோட வேல்யூ என்ன தெரியுமா? One seventy nine point eighteen dollars. Yes, super car அது. அதுக்கப்புறம் கூலான ஒரு ஹவுஸும் வச்சிருக்காரு. ஓகே, நம்ம ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் மில்லியன் டாலர்ஸோட செவன்த் பிளேஸ்ல இருக்காரு. ஓகே, சிக்ஸ்த் பிளேஸ்ல யார் இருக்காரு அப்படின்னா மிஸ்டர் கிம் தயான். நம்ம வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி மில்லியன் டாலர்ஸோட சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்காரு. இவரோட identify co singer, co dancer and co writer. Yeah, இவர் நிறைய சாங் ரைட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பதிமூணு சாங் அவர் ஓனாக வச்சிருக்காருங்க. அதோட சேர்ந்து நிறைய ட்ராக் லைனும் வச்சிருக்காரு. ஆனால் மனுஷன் ரிலீஸ் பண்ண மாட்டார், டெலீட் வேணா பண்ணுவார். யா, இதில் ஒரே ஒரு சாங் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் வி பண்ணலை, பாய்ஸ் எல்லாரும் சேர்ந்துட்டு தான் ரிலீஸ் பண்ணாங்க. விட்டா இவன் இதையும் டெலீட் பண்ணிடுவான் அப்படின்னு நினச்சாங்களான்னு தெரியல.
அந்த சாங்கில் கொஞ்சம் மாடுலேஷன்லாம் பண்ணி பி ஆல்பத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது ப்ளூ கிரே சாங்கை பற்றி சொல்கிறேன். யா, இதோட ஓன் சாங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியோட தான். பட் அவர் ரிலீஸ் பண்ணாததால நம்ம பாய்ஸ்லாம் அது ரொம்ப பிடிச்சு போய் அதை ரிலீஸ் பண்ணாங்க. நல்ல வேளை ரிலீஸ் பண்ணாங்க, இல்லைனா இவர் அதையும் டெலீட் பண்ணியிருப்பார். எனிவேஸ், இவரோட சோலோ சாங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா someone like me, hug me, அதுக்கப்புறம் inner child, winter prayer, singularity, இதெல்லாமே அவரோட சோலோ சாங்ஸ். இதை தாண்டி வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிங்லையும் கெயின் பண்ணிட்டு இருக்காரு. யா, இவரோட அவரங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அது மட்டும் கிடையாது, ட்ராமாக்காக நிறைய சாங்கும் அவர் பாடியிருக்காரு. கிறிஸ்மஸ் ட்ரீ, ஸ்வீட் நைட், அதுக்கப்புறம் பி ஒன் லைக் சம்மர், இது மாதிரி நிறைய ட்ராமாக்கு இவர் வந்து சாங்கும் பாடியிருக்காரு. அதோட சேர்ந்து சோஷியல் மீடியா இவர் அதிகமாக கெயின் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷன் அண்ட் சோஷியல் மீடியாவில் தான். சோஷியல் மீடியாவில் fifty four point one million above ஃபாலோவர்ஸை வச்சிருக்காரு. ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா sixty four thousand dollar pay பண்ணிட்டு இருக்காங்க. அதோட சேர்ந்து four point fifty five dollar க்ரோஸில் அவர் ஒரு கூலான அப்பார்ட்மெண்ட் வச்சிருக்காரு. அதோட சேர்ந்து ஜிவி எயிட் ஜீரோவோட ஒரு காரும் அவர்கிட்ட இருக்கு. ஃபிஃப்டி செவன் லேக்ஸ், அதாவது fifty seven point five hundred டாலர்ஸில் ஒரு சூப்பரான கார் வச்சிருக்காரு. ஓவரால் நம்மளுடைய வி வந்து ஃபேஷனில் தான் அதிகமாக கெயின் பண்ணிட்டு இருக்காரு. சிக்ஸ்த் பிளேஸில் இருக்காரு. ஓகே, ஃபிஃப்த் பிளேஸில் யார் இருக்காங்க அப்படின்னா the one and only Jimin. But இந்த ஃபிஃப்த் அண்ட் ஃபோர்த் பிளேஸில் அதிகமாக சேஞ்சஸ் எப்பவுமே இருக்கும். இந்த ரெண்டு பிளேஸில் தான் ரெண்டு பேர் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அதில் ஒன்று நம்ம ஜிமினா. ஜிமினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ மில்லியன் டாலர்ஸோட ஃபிஃப்த் பிளேஸில் இருந்திருக்காரு. இவரோட ஐடென்டிஃபை பிடிஎஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கர் அண்ட் டான்சர். யா, ஹோபிக்கு அப்புறம் மெயின் டான்சர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஜிமினா தான். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக கெயின் பண்ணுறது சோலோ சாங்கில் தான். நான் இப்போ இருக்கிற சோலோ சாங்கை பற்றி பேசல, இதுக்கு முன்னாடி நடந்த சோலோ சாங்ஸை பற்றி பேசுகிறேன். யா, டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்தே சோலோ சாங் அப்படின்னா பிடிஎஸ்ல நம்மளோட ஜிமினா தாங்க. சூப்பராக கலக்கிடுவார். அவரோட ப்ராமிஸ் சாங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் ரிலீஸ் ஆச்சு. அப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ், ஐடியூன் இது எல்லாத்துலேயுமே அதான் டாப்பராக இருந்தது. அவருக்கு செம்ம கெயின் பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதோடு சேர்ந்து அவரோட சோலோ சாங்கான செரண்டிபிட்டி, ஃப்ரீட்டர், லீ இதெல்லாமே அவரோட சோலோ சாங். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் fifty seven point two million above followers வச்சிருக்காரு. ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி டூ தௌசண்ட் வந்து பே ஆயிட்டு இருக்கு. அதோட சேர்ந்து ஜி ஃபோர் சிக்ஸ்டியில் ஒரு சூப்பர் கார் வச்சிருக்காரு. அதோட value one nought three crores. Yes, அதோட சேர்ந்து ஒரு சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டும் வச்சிருக்காரு. So overall Jimin twenty two million டாலர்ஸோட fifth பிளேஸில் இருக்காரு. ஓகே, ஃபோர்த் பிளேஸில் யார் இருக்காரு அப்படின்னா இந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் பிளேஸுக்கு யார் யார் கூட சண்டை அப்படின்னா நம்ம ஜேகே அண்ட் ஜிமின் கூட தான். இப்போ ஃபோர்த் பிளேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜேகே தான் இருந்துட்டு இருக்காரு டுவெண்ட்டி டூ மில்லியன் டாலர்ஸோட. இவரோட ஐடென்டிஃபை பிடிஎஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா the main vocalist. யா, இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிடிஎஸோட மெயின் சிங்கர், அதுக்கப்புறம் டான்சர், அதுக்கப்புறம் ரைட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். யா, இவர் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி சாங் அவங்க Bts பாய்ஸ்க்காகவே எழுதியிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, லைஃப் கோஸ் ஆன் சாங்கை இவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார்.
அதுக்கப்புறம் இவரோட சோலோ சாங்கான Begin, E Korea, My Time, Still With You, அதுக்கப்புறம் செவன், கோல்டன், இது எல்லாமே அவரோட சோலோ சாங்ஸ் தான். இது எல்லாத்தையும் மூலிமா அவருக்கு செம்ம ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காரு. சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா forty nine point five million followers வச்சிருக்காரு. ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் பே பண்ணிட்டு இருந்தாங்க. யா, நம்ம ஆள் தான் சோஷியல் மீடியாலே இல்லையே, அவரோட அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஸோ முன்னாடி அது மூலியமாகவும் சம்பாதிச்சுட்டு இருந்தார். அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சியோல் வேர்ஸ்டில் one point seventy four four million டாலர்ஸில் ஒரு சூப்பரான அப்பார்ட்மெண்ட் வச்சிருக்காரு. அதோட சேர்ந்து அவர்கிட்ட இருக்கிற கார் ஜி சிக்ஸ்டி த்ரீ வச்சிருக்காரு. இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா four seventy eight crores. Yes, அது மட்டும் கிடையாது, டூ தௌசண்ட் நைன்டீனில் அவரோட கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனில் அதிகமாக சேல்ஸ் ஆயிருந்தது. யா, கேபாஃப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோட கார் அதிகமாக சேல்ஸ் ஆச்சு அப்படின்னா அந்த ரெக்கார்டை நம்மளோட ஜேகே தான் பண்ணியிருந்தாரு. அவரோட கார் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் க்ரோஸ்க்கு மேலே சேல்ஸ் ஆயிருந்தது. எஸ், ஸோ நம்மளுடைய ஜேகே ஃபோர்த் பிளேஸில் இருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் முக்கியமான த்ரீ பிளேசஸில் யார் யார் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பெல்லாம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதையும் ஹைப் பிக் ஹிட்ஸ் இது எல்லாத்தையும் தாண்டி கொரியன் கேபாஃப்ல அவங்களுடைய ரேட்டிங் என்ன, அவங்களால கொரியன் கேபாஃபே எவ்வளோ சம்பாதிக்குது அப்படின்றதையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Take care friends, bye bye.